வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாதாம் பிசினில் 92.3% கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, 2.4% புரதம் மற்றும் 0.8% கொழுப்பு சத்து இருக்குது. மேலும் இதில் பொட்டாசியம், கால்சியம், சோடியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்துக்களும் நிறைந்திருக்கு. மரத்திலிருந்து வெளியேறக்கூடிய பிசினை கத்தியால் வெட்டி எடுக்கிறோம். இதற்கு வந்து சுவையும் மணமும் கிடையாது, இயற்கையானது. இது வந்து தண்ணீரில் கரையக்கூடியது. இதை காய வச்சு நமக்கு மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ ஜெல்லி போல் இருக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை காய வச்சோம் அப்படின்னா அது வந்து கட்டி ஆகிடும். பார்க்கறதுக்கு வந்து கற்கண்டு போல தான் இருக்கும். மரத்தில் கொஞ்சம் இலைகளும் பூக்களும் இருக்கும்போது அந்த இலையுதிர் காலத்தில் இது வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். காய்ந்ததுக்கப்புறம் பிசினை ஊற வைத்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலை இயற்கையான முறையில் குளிர்விக்கக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து அல்சர், அசிடிட்டி, வயிறு உபுசம், வயிறு எரிச்சல், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு ஆகிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது. பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய குளிர்விக்கக்கூடிய திறன் உடலினுடைய சூட்டை குறைக்கும். இதனால் மூல நோய் கொண்டவர்களும் பாதாம் பிசினிலிருந்து நன்மைகளை பெற முடியும். ஸோ உடலினுடைய அதிக சூட்டை தணித்துக்கிறதால அல்சர் ஏற்படுவது, மலச்சிக்கல் ஏற்படுவது, வயிற்று வலி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. உடலில் வந்து கொப்புளங்கள் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. இயற்கையாகவே உங்களுடைய உடலை குளிர்வித்துக் கொண்டு நீங்கள் புத்துணர்ச்சியாக செயல்படணும்னா பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரித்துக் கொள்வதற்கு பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். பாதாம் பிசின் உடல் எடையை அதிகரிக்க செய்யறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய 90% கார்போஹைட்ரேட் சத்து தான். இதனால் அது உடல் எடையை அதிகரிக்க செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாலில் சேர்த்து பருகும்போது ஒல்லியானவர்கள்லாம் உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளலாம். ஸோ நோய்வாய்ப்பட்டு உடல் எடை ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள், எப்போதுமே ஒல்லியாக இருக்கிறவங்களாம் தங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவான ஒரு காலகட்டத்திலேயே அதிகரிச்சுக்கணும், ஆரோக்கியமான முறையில் அதிகரிச்சுக்கணும் அப்படின்னா பாதாம் பிசினை எடுத்துக்கலாம். இதனால் எடை தூக்குபவர்கள்லாம் அதிக அளவில் வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு உடல் எடையை அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் பாதாம் பிசினை தான் பயன்படுத்துவாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த சாப்பிடக்கூடிய பிசின் வந்து உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கலாம். கண்ட கண்ட அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு அதிகப்படியான உடல் எடை, தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் நீங்கள் பெற மாட்டீங்க. உங்களுக்கு வேண்டிய கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெறுவதற்கு பாதாம் பிசின் இந்த வகையில் ஹெல்ப் பண்ணும். கொழுப்பை குறைக்கிறது இந்த பாதாம் பிசின். ஸோ பாதாம் பிசின் வந்து உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிடும். மேலும் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் குறைச்சிரும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய அளவையுமே முறைப்படுத்தும். பாதாம் பிசினை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ளக்கூடிய அந்த வழக்கத்தை நம்ம பின்பற்றிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதோட உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுமே நம்ம பராமரிக்கலாம். ஸோ நமக்கு பிளட் ப்ரெஷர் இருக்காது, சுகர் ப்ராப்ளம் இருக்காது, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்காது. இதன் மூலமாக இதய ஆரோக்கியத்திற்கு பாதாம் பிசின் வந்து மறைமுகமாக நமக்கு உதவி பண்ணும். ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நரம்புகளில் இறுக்கம் தென்படும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்துச்சுன்னா ரத்த நாளங்களில் உங்களுக்கு இறுக்கம் தென்படும். இதன் மூலமாக அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் உங்களுக்கு படிய ஆரம்பிக்கும். அப்போ ரத்த ஓட்டம் வந்து உடல் உறுப்புகளுக்கு போகாது. குறிப்பாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. ஸோ இதயத்திற்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் கிடைக்காததால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பலவிதமான சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு BP problem, sugar problem, cholesterol பிரச்சனைலாம் இல்லாமல் பாதுகாத்து கொண்டு இதயத்தை வலுப்படுத்துவதற்கு பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடியது பாதாம் பிசின். உங்களுக்கு கடுமையான நோய் வாய்ப்படக்கூடிய அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது, லோ இம்யூன் பவரில் நீங்கள் இருக்கீங்கன்னா பாதாம் பிசினை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதச்சத்துக்கள், மினரல்ஸ்கள் இது எல்லாமே நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கத்தை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் உங்களுக்கு வலுப்படுத்தும். ஸோ அதாவது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், எலும்புகளையும் வலுப்படுத்துவதோட ஸோ உங்களுடைய இம்யூன் பவரையுமே இன்க்ரீஸ் பண்ணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் சீசனலாக அட்டாக் ஆகாமல் நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். அப்புறம் பருவகால தொற்று வியாதிகளாக அட்டாக் ஆகக்கூடிய பெரிய பெரிய நோய்கள், ஸோ இப்போ இந்த கோவிட் டைமில் நம்மளுக்கு வந்தது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் வந்து எதுவுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் தடுக்கிறதுக்கு பாதாம் பிசின் வந்து ஹெல்ப் பண்ணும். வயசாகக்கூடிய அந்த திறனை வந்து உங்களுக்கு தள்ளி போடக்கூடியது, உங்களுடைய சருமத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் பாதுகாக்கக்கூடியது பாதாம் பிசின். சருமத்தை வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து, அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்கிடமிருந்து பார்ப்பது நமக்கு வந்து இந்த பாதாம் பிசின் தான். ஏன்னா இப்போ தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் உங்களுடைய சருமத்தை தாக்குச்சு அப்படின்னா சருமத்தில் வந்து அந்த புரதத்தை வந்து உடைச்சிரும். ஸோ அந்த கோலோஜன் உற்பத்தியை நீக்கிட்டு புரதத்தை உடைக்கிறதால சருமத்தில் வந்து ஆங்காங்கே உங்களுக்கு வந்து வெடிப்புகள் தென்படும், சுருங்கிய தோற்றங்கள் வந்து தென்படும், ஒரு மங்கிய முகம் மட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து உங்களுக்கு இளம் வயதிலேயே வந்து வந்துச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து போதுமான அந்த சரும அமைப்பு வந்து இருக்காது. அதனால் அந்த புரதம், மினரல்ஸ்கள் இரண்டுமே உங்களுக்கு வந்து போயிடும். அதனால் நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் வளமான அளவில் புரதச்சத்து இருக்குது, மினரல்ஸ்கள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கிட்டு இந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருக்கங்கள் இது எதுவுமே வராமல் உங்களை ஆரோக்கியமாக வைக்கும். நீங்களும் நலமோடு இருக்கலாம். ஸோ அதுக்காக அந்த வயசான கூடிய தோற்றத்தை தள்ளி போட்டு சுறுசுறுப்பான ஒரு இளமையான சருமத்தை பெறுவதற்கு பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து பாதாம் பிசின் எடுத்துக்கும். கிடைப்பதற்கு அரிய ஒரு மூலிகை பொருள் தான் இந்த பாதாம் பிசின். அதனால் நீங்கள் இதை கிடைக்கும் பொழுது முறையான அளவில் பயன்படுத்தி ஊட்டச்சத்துக்களை பெற்று நல்வாய்ப்பாக ஆரோக்கியமாக இருக்க பழகுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.